பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தற்போது நடந்து வருகிறது. அதில் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஒன்றிய அரசு தொடர்ந்து மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பறித்து வருவதாகவும் ஒன்றிய அரசிடம் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். ஒன்றிய மாநில அரசுகள் இடையிலான உறவுகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரை அளிக்க 3 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை அமைத்து மாநில சுயாட்சி, மாநிலங்களின் அதிகாரம் குறித்து இதற்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை பட்டியலிட்டு மாநிலங்கள் அனைத்து அதிகாரங்களையும் கொண்டவையாக விளங்கினால்தான் வளர்ச்சி அடையும், இந்தியாவும் வலிமை பெறும், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்கிற பரந்துபட்ட கொள்கை முழக்கத்தினை தமிழ்நாடு தொடர்ந்து உரக்க முழங்கி வருகிறது. தமிழ்நாடு என்பது திமுக தான் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலமும் இது குறித்து முயற்சிகள் எதுவும் எடுக்காத நிலையில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலத்துக்கு முன்பே 1969 கலைஞர் ஒன்றிய மாநில அரசுகளின் உறவுகளை ஆராயும் பொருட்டு ராஜமன்னார் அவர்கள் தலைமையில் உயர்மட்ட குழுவை அமைத்தார். நாட்டிலேயே முதன்முறையாக ஒன்றிய மாநில அரசுகள் உறவு குறித்து விரிவாக ஆய்வு செய்து 71 அந்த குழு, ராஜமன்னார் குழு தன்னுடைய அறிக்கையை வழங்கியது. அதனுடைய முக்கிய பரிந்துரைகளை 51 ஆண்டுகளுக்கு முன்பு 74 ஏப்ரல் 16 இதே நாள் சட்டமன்றத்தில் தீர்மானமாகவும் கலைஞர் நிறைவேற்றினார். இதற்கு பிறகு ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்திட ஒன்றிய அரசின் சார்பில் 83 சர்க்காரியா தலைமையிலான ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது. 2004 நீதிபதி பூஞ்சி தலைமையிலான குழு ஆகியவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்ட அறிக்கைகள் வழங்கப்பட்டும் இது நாள் வரைக்கும் எந்த மாற்றமுமின்றி அப்படியே தொடர்கின்றன அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இதற்கு இடையில் பறிக்கப்பட்ட மாநில உரிமைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பட்டியலிட்டிருக்கிறார். மாநில அரசுடைய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மருத்துவக் கல்வியில் தமிழ்நாட்டு மாணவர்கள் பங்கேற்பதை உறுதி செய்யும் வண்ணம் இருந்து வந்த நமது கல்விக் கொள்கையை நீர்த்து போக வைத்து ஒன்றிய அரசின் முழு கட்டுப்பாட்டில் நீட் என்னும் ஒற்றை தேர்வின் வாயிலாக மட்டுமே மருத்துவக் கல்வி இடங்களை நிரப்ப முடியும் என்கிற சூழலை உருவாக்கிவிட்டிருக்கிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், கல்வியை ஒத்திசைவு பட்டியலுக்கு ஒன்றிய அரசு மாற்றம் செய்தது, தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிக்க இப்போது வரை முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவது, இவற்றை எல்லாத்தையும் பட்டியலிட்டு இந்த குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
ம்
கிட்டத்தட்ட 2026 வாக்கில் இதற்கான இறுதி அறிக்கை வரும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய செய்தி. மாநில சுயாட்சி குறித்த இந்த விவாதத்தின் போது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எந்த கருத்தும் சொல்லாமல் பல்லை காட்டியபடியே வெளிநடப்பு செய்திருப்பது கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்
எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவருமே தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டுத்தர முடியாது என்று கூறி திமுக அரசின் பல நிலைப்பாடுகளுக்கு ஆதரவு தந்திருக்கின்றனர் கடந்த காலங்களில். ஆனால் அதிமுகவுடைய இன்றைய நிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு வியாக்கானம் பேசுவார்கள், இவர்களுடைய கொள்கையே இன்றைக்கு இதுதானா என்கிற கேள்வி எழுப்புகிறது அப்படின்னு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
இல்லை, இந்த இன்னைக்கு 110 வரப்போகுதுன்னு நேற்றைக்கே வந்து edapadi க்கு ஸ்மெல் பண்ணிவிட்டு இன்னைக்கு சட்டசபைக்கே வரல. அந்த வெளிநடப்பு வந்து யார் தலைமையிலனா உதயகுமார் தலைமையில் தான் பண்ணியிருக்காங்க.
இது பேசிகிட்டு இருக்கும்போதே இதை பற்றி என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, இதை மாற்று கருத்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கணுமா இல்லையா?
தெக்க சூளம் அப்படிங்கிற மாதிரி
எதுவுமே இல்லை. அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து NainarNagenthiran எந்திரிச்சு வெளில போகிறாரு. சிக்னல் கொடுத்த மாதிரி வந்து பாஜக உறுப்பினர்கள் எந்திரிக்கிறாங்க. உடனே வந்து பதறி போய் எந்திரிச்சு இவங்க எதுவுமே தெரிவிக்கல, அப்படியே வெளில வராங்க.
அது வெளியே வந்து இந்த தீர்மானத்தில் என்ன பிரச்சனை, இந்த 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 சப்ஜெக்ட்ல என்ன பிரச்சனை,
ஒரு 5 நிமிஷம் சொல்லணும், டிஸ்டர்ப் பண்ண சொல்லணும்ல. மாநில சுயாட்சி தேவையா நமக்கு?
மாநில சுயாட்சி தமிழ்நாட்டுக்கு ஆபத்துனாவது பேசிவிட்டு போக வேண்டியதானே.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்னு கேட்டால் போ.
முதலில் மாநில சுயாட்சி தீர்மானத்துக்கான வரலாற்று தேவையை பார்க்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி 1967 தொடங்கி டெல்லியில் அண்ணா வலியுறுத்தியது. அதற்கு பிறகு ஒன்றிய அரசுக்கு அண்ணாவே கடிதம் எழுதியது. 69 தமிழ்நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஊறு நேரா வண்ணம் மாநில சுயாட்சி அடிப்படையில் ஒன்றிய மாநில அரசின் உரிமைகள் குறித்து ஆராய குழு அமைக்கப்படும்னு கலைஞர் அறிவித்தது. ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டது. அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது இந்திரா காந்திக்கு அனுப்பப்பட்டது. 71 அறிக்கை கிடைக்கப்பட்டது. இது குறித்து நாங்களும் ஆய்வு செய்கிறோம்னு அவர்கள் பதில் கடிதம் எடுத்தது. மாநில சுயாட்சி வேண்டும் என்று தேசிய வளர்ச்சி கூட்டத்தில் கலைஞர் போய் வலியுறுத்தியது. 74 ராஜமன்னார் குழு அறிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டும்னு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்துறை கருத்து பரிமாற்ற குழுவில் திமுக MP வலியுறுத்தியது. இதையெல்லாம் தொடர்ந்துதான் 74 மாநில சுயாட்சி தீர்மானம் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டது. அதாவது இந்திரா காந்தி காலத்துக்கு பிறகு ராஜீவ்காந்தி அந்த 400 நம்பர் எடுத்தாங்களே, அதை தவிர முழு மெஜாரிட்டி உள்ள அரசு என்ற ஒன்றே ஒன்றியத்தில் ஏற்படாத ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலங்களில் இருந்து வந்தது. முழு அதிகாரமும் எப்ப குவிக்கணும்னு ஒன்றிய அரசுக்கு தோணும்னா, எதிர்ப்பே இல்லாத அல்லது அந்த எதிர்ப்புடைய எண் அவருடைய ஆட்சி அதிகாரத்தை பாதிக்காது அப்படிங்கிற இருமாப்பு வரும்போதுதான் இந்த வேலைகள்லாம் அவர்கள் ஈடுபடுவார்.
எல்லாம் செய்வாங்க.
அது இந்திரா காந்தி காலத்துக்கு பிறகு பெரிதாக இல்லை. ஒன்றிய அரசில் இருந்தவர்களும் பிராந்திய கட்சிகளை மாநிலங்களை சார்ந்துதான் ஒன்றியத்திலேயே ஆட்சி அமைக்க முடியும் என்கிற சூழல் 40 ஆண்டுகளுக்கு மேல் இருந்ததால மாநில சுயாட்சிக்கான முழக்கத்துக்கான தேவையே எழாமல் இருந்தது. பிறகு modi ஆட்சி காலத்துல தான் மீண்டும் ஒரு மெஜாரிட்டியை பெறுகிறார்கள்.
தனிப்பெரும் கட்சியாக.
பாஜக உருவெடுக்கிறது. 3 முறை ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கிறார்கள். இந்த இருமாப்பு தான் அவர்களை முதல்ல மாநில சுயாட்சி குரலுக்கான தேவையை மீண்டும் எழுப்பி கொண்டு வருகிறது. இந்த இடைப்பட்ட காலங்களில் ஒன்றிய அரசு மாநிலத்துடைய எந்த மாநிலத்தையா இருக்கட்டும் உரிமைகளை பறிப்பது, நிதி பங்கீட்டில் வஞ்சிப்பது, இது மாதிரியான வேலைகள் எல்லாம் ஈடுபட்டதாக பெரிய இது ஒரு நியூஸாவே இருந்ததில்லை.
ஆமாம்,
கவனிச்சிங்கன்னா ஏதாவது ஒரு மாநிலம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல
இல்லை இப்போ நீட்டு கொண்டு வரும்போது கூட வந்து திமுக கூட்டணி அரசில் தான் இருக்குது. திமுக கடுமையான விமர்சனங்கள் வைக்குது. அப்போ 2010க்கு 9க்கு பிறகான சூழலில் தான், அதாவது திமுகவினுடைய ஆதரவே இல்லாமல் அங்கே வந்து ஒன்றியத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் 2009 வந்துருச்சு. அதே மாதிரி காங்கிரஸினுடைய ஆதரவோடு தான் இங்கே ஆட்சி நடத்த வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு வந்துருச்சு. அப்படியான சூழலில் கூட நீட்டுக்கு வந்து கலைஞர் கடுமையான எதிர்வினை வைக்கிறார். நீங்கள் வந்து எத்தனை மாநிலம் கேட்டாலும் சரி, எங்களுக்கு நுழைவுத் தேர்வு எங்கள் மாநிலத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த MRK Panneerselvam அமைச்சர் அவர் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அனுப்புகிறாரு. கூட்டங்களை சொல்லி சொல்லி கருத்து வாங்குறாரு, தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்குறாரு, எல்லாமே நடக்குது. இப்படி ஒரு சூழலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாநில உரிமையை விட்டு கொடுக்காத அளவுக்கான ஒரு ஆட்சி தான் நடந்துச்சு. மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா டெய்லி ஒப்பாரி வச்சாலும் கூட அதை வைத்து கொண்டே வந்து மாநில சுயாட்சியை காப்பாற்றியவர் கலைஞர்.
யூபிஏவுமே கூட நீட் மாதிரியான ஒரு ஒற்றை தேர்வு முறையே சில மாநிலங்கள், பஞ்சாப், கேரளா போன்ற மாநிலங்கள் கேட்டபோது எதிர்ப்பு குரலுக்கு காது கொடுத்தார்கள்.
ம்
திமுக ஏன் எதிர்க்கிறது, தமிழ்நாடு அதை ஏன் எதிர்க்கிறது, அப்படி எதிர்க்கிறதுனா அவர்களுக்கு விலக்கு கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள்.
ம் ம்
பாஜக தான் வம்படியாக நீட்டை திணிப்போம், மும்மொழியை திணிப்போம், இந்தியை திணிப்போம், இந்த வேலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருது.
ம் ஏன்னா இந்தியாவிலே அதிக மருத்துவக் கல்லூரி உள்ள மாநிலம் தமிழ்நாடு. இங்கே வந்து போய் உள்ளே புகுந்து வேட்டையாடலாங்கிறது பாஜகவுடைய எண்ணம். காங்கிரஸ் அப்படி நினைக்கல.
பாஜகவுக்கு குறிப்பாக GST என்ற ஒன்று வந்த பிறகு இதற்கான தேவை வந்து முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு மாநிலம் தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நிதி ஆதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வழி கடந்த காலங்களில் இருந்தது.
ம்
GST என்கிற வரி விதிப்பு முறை வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தையும் GST-யாக திரும்ப போய் நாம தான் கேட்டு வாங்கிக்கணும்னு அப்படிங்கிற அளவுக்கு ஒன்றியத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைக்கு மாநிலங்கள் தள்ளப்பட்டதுங்கிறது வந்து GSTக்கு பிறகு. இதிலிருந்து தான் வந்து நீங்க நிதி ஒதுக்குறதுலேயே வஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற குரலெல்லாம் எழத் தொடங்குது.
ம்
கடந்த காலங்களில் அண்ணாவோ கலைஞரோ மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கொள்கை ரீதியில் அவர்களுடைய முடிவுக்கு தமிழ்நாடு எதிராக இருக்கிறது, எங்கள் வழிப்படி மக்கள் வந்து எங்களைத்தான் ஆள்வதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள், எங்கள் கொள்கைப்படி தான் ஆட்சி நடக்க வேண்டும்ங்கிற அளவில் அது இருந்தது. எந்த கொள்கையாகவும் இருக்கட்டும், நிதி ஒதுக்கீடு வரைக்கும் அவங்க வஞ்சிக்கக்கூடிய நிலைமை GSTக்கு பிறகான காலகட்டங்கள்ல வருது. முதலமைச்சர் சொல்லக்கூடிய பட்டியலில் கல்வி ஒத்திசைவு பட்டியலுக்கு போறது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரதானமானது நிதி ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட ஒன்று. கடந்த காலங்களில் கூட திமுக தன்னுடைய கொள்கைக்காக மாநில சுயாட்சி கேட்டுக்கொண்டிருக்கிறதுங்கிறது மாநில சுயாட்சி என்பதையே ஏதோ பிரிவினை குரல் போல வட இந்திய மாநிலங்கள் பார்த்த, ஒன்றியத்தை விடுங்க, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய வட இந்திய பிராந்திய கட்சிகள் பார்த்த காலம் ஒன்று இருக்கு. ஆனா இன்றைக்கு அதை பேசுகிறோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் ஒன்றியத்தில் பாஜக ஆளாத பல்வேறு மாநிலங்களுக்கு பல்வேறு பிராந்திய கட்சிகளுக்கு இருக்கு. இந்த நிதி ஒதுக்கீட்டில் வஞ்சிக்கப்படுவதுங்கிறது வந்து பஞ்சாபுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் இருக்கு. இன்றைக்கு இதை பேச தொடங்குகிறோம் என்றால் டீலிமிட்டேஷனுக்கு எப்படி எல்லா மாநிலங்களும் வருகின்றனவோ அதே மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ம்
அதை விட முக்கியம், இவ்வளவு சிக்கலான ஒரு விவகாரத்தை பாமர மக்கள்கிட்ட கூட எடுத்து சொல்லக்கூடிய காலம் இன்றைக்கு தான் முகிழ்த்திருக்கிறது.
ஆமாம்.
அன்றைக்கு கடந்த காலங்களில் அது கிடையாது. தமிழ்நாட்டில் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டு அரசியலின் போக்கு என்ன, திமுக முன்னெடுக்கும் அரசியல் என்னங்கிறதை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜக எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து வாட்ச் பண்ற அதற்கு பின்னால் செல்லக்கூடிய காலம் வந்து இன்றைக்கு தான் உருவாகி இருக்கிறது.
வந்திருக்கு.
அந்த இடத்திலிருந்து தான் இந்த மாநில சுயாட்சிக்கான குரலை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தவுடன் முதல்ல அவங்க சந்திக்கக்கூடிய விஷயமாக இது அமைந்திருக்கிறது.
ஆமாம்.
மாநில சுயாட்சி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொள்ளாமல் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது.
ம்.
அதை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்க மறுக்கிறது.
பாஜகவும். ம்.
பாஜக பண்றதுல எந்த ஒரு ஆச்சரியமே கிடையாது. அதிகாரத்தை அவங்கிட்ட இருந்தானே புடுங்கணும்னு கேட்கிறோம்.
அதான்.
அவன் எந்திரிச்சு போறதுல நியாயம் இருக்கு, இழப்பு அவனுக்கு.
அவனுக்கு அது இழப்பு, அவனுக்கு. ம்.
நீ எந்திரிச்சு போற இல்ல, அப்போ நீ யார் என்பதை அம்பலப்படுத்த இப்ப இருந்தே தொடங்கிட்டாங்க.
ம். ம்.
மண்டி போடுவது என்பதை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குனிந்து காட்டுவது வேற,
இல்லை, எம்ஜிஆர் பண்ணாருங்க. எம்ஜிஆர் வந்து இதே மாதிரி 74 வரும்போது வெளிநடப்பு எம்ஜிஆருக்கு சார்பாக உள்ள இருந்தவங்கலாம் வந்து வெளிநடப்பு தான் பண்ணாங்க.
வெளிநடப்பு தான்.
அதே மாதிரி இவர் 20 அம்ச கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி ஒன்றிய அரசுக்கு அதிகாரங்கள் அதிகமாக போகணும் அப்படிலாம் வந்து ஊர்வலம் போனவர் தான் எம்ஜிஆர்.
என்கிட்ட பணம் இருந்தா பத்திரமா இருக்காது, நீங்களே வச்சுக்கிங்க.
வச்சுக்குங்க.
கோலாகல சீனிவாசுங்கிற ஆசாமி ஏதோ பேட்டி கொடுத்திருப்பார் போல இருக்கு. பாஜகவுக்கு முதல் எதிரி வந்து திமுக தலைவர் தான்.
ம்.
எவ்வளவு கூச்சமே இல்லாம அந்த பேச்சை பேசுறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
BJP இந்த தடவை தெளிவாக ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. அந்த டெசிஷன் என்ன அப்படின்னா, எப்பாடுபட்டாவது திமுக ஆட்சி போக வேண்டும், திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடக்கூடாது, வருகிற 2026 தேர்தலில் திமுக மீண்டும் வென்று விடக்கூடாது, இதுல உறுதியா இருக்காங்க. இன்னைக்கு அகில இந்திய அளவுல BJP யை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய ஆட்சி பல மாநிலங்களில் இருந்தாலும் தலைவலி கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி தான் இருந்து வருகிறது. இதே நேரத்தில் கவர்னர் மூலமா வெஸ்ட் பெங்கால்ல தலைவலி மம்தாவுக்கு இருக்கு, பினராயி விஜயனுக்கு இருக்கு. ஆனால் அவங்க மூலமா மத்திய அரசுக்கு இவ்வளவு பெரிய தலைவலி இருந்ததே கிடையாது. ஆனால் டிஎம்கே மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பாம்ஷல் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல ஆளுநரை வைத்து தொந்தரவு கொடுத்து வருகிறோம்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மீண்டும் எங்களுக்கு ஒன்றியத்துக்கு தலைவலி கொடுக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்படியே சொல்ற, அப்படி ஆளுநர்
வெறிவேடு வேற, அதாவது அதில் சொல்றதுனால வந்து வெக்கமோ கூச்சமோ எதுவுமே ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கையில் ஈடுபடுது ஒன்றிய அரசுங்கிறத பற்றி எந்த விதமான கவலையே இல்லாமல் சொல்கிறாப்புல.
கூச்சமோ எதுவுமே கிடையாது. மம்தா பானர்ஜிக்கோ பினராயி விஜயனுக்கோ ஆளுநரை வைத்து நாங்கள் கொடுக்காத தொல்லைகள் உண்டா?
ம்.
அவர்களுக்கும் தான் தொல்லை கொடுக்கிறோம்.
அவங்களும் அமைதியாக இருக்காங்க.
இவர்கள் என்னன்னா கோர்ட்டுக்கு போய் எங்களுக்கு சுண்ணாம்பை தேய்ச்சி விட்டுருக்காங்க.
ம்.
இவர்கள் மட்டும்தான் அந்த வேலையை செய்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது ஆளுநருக்கு மட்டுமல்ல, பிரசிடென்ட்டுக்கு மட்டுமல்ல, பாஜக அரசுக்கே மிகப்பெரிய செட்பேக்.
ம்.
இது அந்த ஆளுடைய வார்த்தைகள்.
ஆமாம்.
அவங்க கட்சிக்குள்ள என்னென்ன பேசியிருப்பாங்க, வெளியே வந்து நீ கதறதே இப்படி இருக்கே,
ம். ஆள் ரவி என்னென்னலாம் திட்டிருப்பாங்க.
வெளிப்படையா சொல்றாங்க இது மிகப்பெரிய செட்பேக்கு, இது பத்தி நாங்க சீராய்வு பண்ணுவோம், அப்பீலுக்கு போவோம், அதெல்லாம் ரெண்டாவது, அது ஒரு பெரிய ப்ராசஸ். ஆனா விழுந்த அடி விழுந்தது தானே, அடிச்சது யாரு?
ம். ம்.
திமுக தலைவர். எனவே திமுக ஆட்சியை எப்பாடுபட்டாவது நாங்கள் அகற்ற வேண்டும். இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணியுடைய தேவை எங்கிருந்து வருகிறது? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கிறது. அது ஆட்சியில் இருப்பதால் தான் இவ்வளவு செருப்படிகளை எங்களுக்கு அவர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள். அதிலிருந்து பாஜக, ஒன்றிய பாஜக தப்பிக்க வேண்டும் என்றால் எப்பாடுபட்டாவது, எதை இழந்தாவது, edapadi காலில் எதுல வேணாலும் விழுந்தாவது நான் இந்த ஆட்சியை நாங்கள் அகற்ற வேண்டும் அப்படின்னு பாஜக தொண்டர்களுக்கு எடுத்து சொல்றது. திட்டுறாங்க இல்லையா? போய் போய் edapadi க்காக அண்ணாமலை மாத்திட்டு முன்னாடி வந்து நிக்கிறியே, நாங்க எந்த முகரையை வச்சுட்டு நாங்க போய் ஓட்டு கேட்பதுன்னு சங்கி கேட்கறாங்க இல்லையா? அதற்கு பதில் தான் இது. நமக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் எப்படி செருப்படி வாங்கி கொடுத்துட்டாங்க தெரியுமா திமுக? இந்த நிலைமை தொடர்ந்தா என்ன ஆகிறது? இன்னும் 5 வருஷம் நம்மளால வாங்க முடியுமா? வாங்குவதற்கு நம் டிக்கியில் வலுவு இருக்கிறதா? அப்ப கம்முன்னு வந்து இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு
edapadi பின்னாடி நில்லுங்க,
கோஆபரேட் பண்ணு அப்படிம்பான்ல சூரி, தாமரை கோஆபரேட் பண்ணு, அது மாதிரி பண்ணுன்னு சொல்லும் போதுதான் இந்த விஷயத்த சொல்றான்.
அதான் அதான் அப்படிங்கிற.
தமிழ்நாடு குடைச்சலாக இருக்கிறது, தலைவலியை கொடுக்கிறது.
அதுவும் குறிப்பாக வந்து திமுக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பொருத்தி போடக்கூடிய ஒவ்வொரு வெடியுமே வந்து இந்திய அளவில் வெடிக்குது.
ம் ம்
அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இல்லை இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாப்லேருந்து சிரோன்மணி அகாலிதளம் வரான், கூடவே பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியினுடைய முதலமைச்சரும் பகவான் சிங்கும் வராரு.
ஆம் ஆத்மி
இது மாதிரி அவங்க எதிர்பார்க்காத ஏரியாவிலேருந்துலாம் வந்து கிளம்பி வர்றதெல்லாம் வந்து அவங்களால வந்து எப்படி சமாளிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. இப்போ பிரச்சனை.
உள்ளூர குமைந்து கொண்டிருந்ததை வெளிப்படையா இருந்தால் சொல்லுகிறார். எத்தனையோ பேர் பாஜகவை எதிர்க்கலாம், ஆனால் திமுக தலைவரை போல எங்களுக்கு குடைச்சல் கொடுப்பவர், எதிர்ப்பவர் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றார்.
யாரும் இல்லை. அதான்.
நீங்க இந்த டாஸ்மாக் வழக்கு இப்ப போயிட்டு இருக்கு, இப்ப லஞ்சுக்கு போயிருக்காங்க ஜட்ஜுக்கு, எடுத்து பாத்தீங்களா?
ஆமாம்,
காரி காரி துப்புறாங்க. ஒரே சிம்பிளான கேள்விதாங்க, டாஸ்மாக் தலைமை கேட்பது எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் இந்த சோதனையை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? எங்களுக்கு ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்றீங்கல்ல, அக்யூஸ்டுக்கு எந்த எஃப்ஐஆர் கண்டுபிடிச்சேங்கிறத எதன் அடிப்படையில் செய்கிறாய்ன்னு சொன்னா அதை சொல்லாம என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை.
நீ எதையோ கண்டுபிடிச்சேங்கிற, எதை கண்டுபிடிச்ச அப்படின்னா
இந்த கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து இது 4வது ஹியரிங்கோ 5வது ஹியரிங்கோ போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றதுன்னு இப்ப வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்டு வந்துடுறோம், உங்ககிட்ட பேசி வெயிலுக்கு விகுவிகுன்னு வருதுன்ட்டு போயிட்டாங்க ஜட்ஜுக்கு.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி, எதற்காக இவர்கள் அந்த எஃப்ஐஆர் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த எஃப்ஐஆர் முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது.
போடப்பட்டது
அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுக அரசில் பணியாற்றிய அதிகாரிகள் மீது போடப்பட்ட வழக்கை
ஊழியர்கள், அதிகாரிகள் கிடையாது, ஊழியர் 10 ரூபா சேர்த்து வச்சு விற்கிறவன் கடையில் இருக்க சரக்கு காட்டிலும் கல்லால் வந்து 700 ரூபா கூட வருதுன்னு சொல்லி கேஸ் போட்டது.
ஊழியர்
இந்த மாதிரி வழக்குகள் தான் இதெல்லாம்.
இந்த வழக்குகளை வைத்து, இந்த வழக்குகள் யார் மேலேயே போடப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த போடப்பட்டவர்களையே விசாரிக்காமல் அவர்களை கைது செய்யாமல் நேரடியாக தலைமை அலுவலகத்துக்கு வந்து இவர்கள் ரெய்டு அடிக்கிறார்கள் என்றால், ரெய்டு அடிக்கப்படக்கூடிய எனக்கு எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில், எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் நீ சோதனை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லணுமா கூடாதா அப்படின்னு மீண்டும் மீண்டும் கேட்கிறார் வக்கீல், தமிழ்நாடு அரசுடைய வக்கீல்.
ம் ம்
அவங்க அதை சொல்ல முடியாது, பேர் சொல்லாதும்பாங்க.
ம் அதான் வசம்பு
அது சொன்ன விஷமுறிவு, அது பேர் சொன்னா வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஐஆர் நான் சொல்ல மாட்டேன்.
வேலை செய்யாது. ம்
ஜட்ஜு ஒரு இடத்துல கடுப்பாய் சாப்பிட போயிருக்காங்க, வந்து மறுபடியும் கேட்பாங்கன்னு வச்சுங்க. இது மாதிரியான வேலைகள் நடக்கிறது, இதை திமுக தான் செய்கிறது.
ம்
இது மாதிரி கவ்வி பிடிப்பதற்கு இந்தியாவிலேயே வேறு கட்சிகள் கிடையாது, இந்த திமுக மட்டும்தான் செய்கிறது. எனவே நாங்கள் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு இது மாதிரியான கூட்டணிகள்லாம் வைப்போம் அப்படின்னு சங்கிகள் பேசி கொண்டிருக்கார். எனக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இதே தமிழ்நாட்டில் தான் இவனும் தமிழில் தான் பேசுறான். ஒரு பாஜக, தமிழ்நாடு பாஜகவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் பேர்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள், நேரடி அக்சஸ் டெல்லிக்கும் தமிழ்நாடு தலைமைக்கும். அந்த ஆள் வந்து வெளிப்படையாக சொல்லுகிறார், பாஜகவுக்கு திமுக தான் எதிரி, திமுக தலைவர் தான் எங்களுக்கான மிகப்பெரிய குடைச்சலாக இருக்கிறார்னு.
காங்கிரஸை விட்டுட்டாரு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸுகளோ மற்ற எந்த சமாஜ்வாடி கட்சியோ மற்ற எந்த ஒரு கட்சியும் எல்லா கட்சியும் விட்டுட்டாங்க. ஆம் ஆத்மி கூட விட்டாங்க. எல்லாம் விட்டுட்டு திமுக தான், அதுவும் தெற்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜகவினுடைய எதிரியாக இருக்குதுன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா, அப்போ திமுக அடிக்கிற அடி எந்த அளவுக்கு அங்கே உழுகுதுங்கிறது தான் விஷயம்.
இதே தமிழ்நாட்டில் தான் திமுகவும் பாஜகவும் வந்து பின்னணியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு.
கள்ள கூட்டணி.
அதாவது எப்போ பாஜகவும் அதிமுகவும் அபிஷியலா கூட்டணி அறிவிச்ச பிறகும் அப்படி அதிமுக காரன் வந்து சொல்றான், நீ எனக்கு அதிமுக காரங்கிட்ட ஒரு சிம்பிளான கேள்விதான், நீ அவனுக்கு தாலி கட்டி கூட்டிட்டு போற, அவன் அப்பப்ப இங்க வந்துட்டு போறான்னு சொல்றியே, இப்படி வந்துட்டு போறவங்கிட்ட தாலி கட்டிருக்கே உனக்கு வெக்கமா இல்லையா?
ம் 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 ம்
இது இது உங்ககிட்ட அப்போ அவன் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்கான்னு திமுக எதிர்கட்சிடா, அது கூட தனியா பேசிட்டு இருக்கான்னு சொல்ற. தனியா பேசுற இவன் கூட உனக்கு என்ன பேச்சு, அவனை எந்த விதத்துல நீ நம்புற?
ம் ஒன்று நீ வந்து விருப்பத்தோடு அனுப்பி வைக்கணும், அல்லது ஒன்றையும் அவன் ஏமாற்றணும். இது ரெண்டு தான் விஷயம் நடக்குது.
இதையும் வெக்கம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஊடக புரோக்கர்களும் சுமந்துராமன் போன்றவர்களும் போன வாரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு பிறகுதான் அதை பேச முடியாம இப்ப தற்குறி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, பாசிசம் பாயாசம்.
ஆமாம், செவனேன்னு இருக்காங்க. ம் அதாவது பரவாயில்லைங்க, கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றோம்னா போன வாரம் எங்கள் அண்ணன் சொன்னாருன்னு வந்து போடுறேன். அட மாதிரி தான் இருக்குது.
அந்த மீம் என்னைக்குமே செட் ஆகுங்க.
ம்
ஒருத்தன் வந்து பொது கழிப்பிடத்துல ஒருத்தன் ஒன்று உச்சா போயிட்டு இருப்பான், ஒரு கேரக்டர் மெதுவாக வரும், வந்து பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு என்ன எங்க தளபதி மாதிரியே உச்சா போறீங்க அப்படின்னு. உங்க தளபதி மட்டும் இல்லடா, உலகத்துல எல்லாரும் இதே மாதிரி தான் உச்சா போவாங்க போங்கிற மாதிரி இவனுங்க வந்து எது நடந்தாலும் இது எங்க தளபதி மாதிரி, இந்த பேண்ட்டு எங்க தளபதி மாதிரியே இருக்கு, நீ உச்சா போறது எங்க தளபதி மாதிரியே இருக்கு, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு எங்க தளபதி போன வாரம் பேசினார், அதைத்தான் நீங்க பண்றீங்க அப்படின்னு தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
என்னன்னா திமுக பாஜகவை எந்த புள்ளியில் எதிர்க்கிறது, பாஜக திமுகவை எப்பேற்பட்ட அச்சுறுத்தலாக பார்க்கிறதுங்கிற அந்த அரசியலுடைய ஒரு சின்ன புள்ளி கூட புரியாமல் தான் இவங்கெல்லாம் மொத்த பேரும் அரசியல் பேசிட்டு இவங்கெல்லாம் வேணாம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
பேசிட்டு இருக்காங்க. ம்
அதாவது திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருக்குங்க, திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குங்க.
ம் ம் இந்த டிவிகேக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன் சொன்னாங்க என்னமா, அது மாதிரியே இவன் நினைச்சிட்டு இருப்பான் போல அரசியலையும்.
இதை நீங்க நம்பி இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கள், யாரு வேணாலும் எங்க வேணாலும் போய் வந்துக்கலான்னு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.